Jai Sri Ramakrishna. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. ஒரு அற்புதமான பரிகாரம், பூஜை, பக்தி மெருகேறிய ஒரு அற்புத காட்சியை நீங்கள் பார்க்க போறீங்க. இது ஆதிசங்கர் மூலமாக கிடைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம், ஸ்ரீ சக்கர மகாமேரு பூஜை. இதற்கு ஸ்ரீ வித்யா பூஜைன்னு பெயருங்க. இந்த பூஜையை பண்றதுக்கு ஸ்ரீ வித்யா உபாசகர் என்ற ஒரு பெரிய மகான் கிட்ட யார்கிட்டயாவது தீட்சை வாங்கியிருக்கணும். அந்த உபதேசம் பெற்று இதை பண்ணணும். இந்த பூஜையை பண்றதால என்ன நமக்கு கிடைக்குதுன்னா, வாழ்க்கையில் எப்படிப்பட்ட சங்கடங்கள், எப்படிப்பட்ட தடைகள் எதுவாக இருந்தாலும் விலகிடும். இது ஏதோ சாதாரண விஷயம் இல்லை. ஆயிரக்கணக்கான வருஷங்களா ரகசியமாக மகான்கள், மேதைகள், மடாதிபதிகள், பீடாதிபதிகள் செய்யக்கூடிய ஒரு விசேஷமான பூஜை. உங்களுக்கு அந்த மாதிரி தடைகள் விலகி வீட்டில் திருமணங்கள் நடக்க, ஒரு தொழில் வளர, பிள்ளைகள் கல்வியில் பயில, வெற்றி அடைய, தடைப்பட்ட திருமணங்கள், தடைப்பட்ட குழந்தை பேர்கள், வெளிநாடு போகிறது, இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம வேண்டுதல் இருந்துகிட்டே இருக்கும். உடல் ஆரோக்கியம், தீராத வியாதிகள், இது செய்தால் தீர்ந்துருமானா தீரத்துக்கான வழிவகையை அந்த இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பான். அப்படிப்பட்ட பூஜையை ஒரு அற்புதமான பாடலின் பின்னணியோடு இந்த வைகாசி மாதம் 2025 இந்த வருஷத்தில் பண்ண, இந்த மாதத்தில் பண்ண அமாவாசையில் செய்த அற்புதமான ஒரு பூஜையை நிதானமாக பாருங்கள். உங்களுக்கு தேவைன்னா கூட இந்த பூஜையை உங்களுக்காக நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் எங்கள் முன்னால் உட்காந்து நாங்கள் சொல்கிறத ஃபாலோ பண்ணி இந்த பூஜையை உங்கள் கைகளாலே உங்கள் மனதுக்கு ஏற்ப செய்து வெற்றி அடையலாம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. மற்றவங்களுக்கு பகிருங்க.
ஆதிசக்தியே காளி ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் தட்சண காளியே. ஆதிசக்தியே காளி ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் தட்சண காளியே. மூவர்களையும் முப்பத்து முக்கோடி தெய்வங்களையும் படைத்த ஆதிசக்தியே, ஆதிசக்தியே, தட்சண காளியே. ஆதிசக்தியே காளி ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் தட்சண காளியே.
செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள், செய்வினை ஏவல் பில்லி சூனியங்கள் அனைத்தும் செயலற்று போக வேணுமம்மா, அனைத்தும் செயலற்று போக வேணுமம்மா. செய்வதறியாமல் தவிக்கும் மாந்தருக்கு, செய்வதறியாமல் தவிக்கும் மாந்தருக்கு செங்கரும்பாக இனித்திடம்மா, நீ வெற்றி பாதையை வகுத்திடம்மா. ஆதிசக்தியே காளி ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் தட்சண காளியே. வைப்புடன் கண் திருஷ்டி ஓமல்களும், வைப்புடன் கண் திருஷ்டி ஓமல்களும் நோய் நொடியாய் வந்து தாக்குதம்மா, நோய் நொடியாய் வந்து தாக்குதம்மா. போட்டி பொறாமை எதிர்ப்புகளும், போட்டி பொறாமை எதிர்ப்புகளும் வாட்டி வதைக்குதே காத்திடம்மா, எம்மை வாட்டி வதைக்குதே காத்திடம்மா. ஆதிசக்தியே காளி ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் தட்சண காளியே. ஒற்றுமை மகிழ்ச்சி தொழில் வளர்ச்சி, ஒற்றுமை மகிழ்ச்சி தொழில் வளர்ச்சி, அமைதி ஆனந்தம் ஆரோக்கியம், அமைதி ஆனந்தம் ஆரோக்கியம், பெயர் புகழ் செல்வம் சந்தானம், வாழையடி வாழை வம்சாவளி அத்தனையும் தந்து அருளிடம்மா, இகபர வாழ்வை உனதாக்கிடம்மா. ஆதிசக்தியே காளி ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் தட்சண காளியே. ஆதிசக்தியே காளி ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் ஆதிசக்தியே, ஜோதி வடிவாய் மிளிரும் தட்சண காளியே. மூவர்களையும் முப்பத்து முக்கோடி தெய்வங்களையும் படைத்த ஆதிசக்தியே, ஆதிசக்தியே, அம்மா தட்சண காளியே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.